மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல சுக்கிரனோட இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. குறிப்பாக யாரெல்லாம் பேச்சின் மூலமாக சம்பாத்தியம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதில் வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. அதோட இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஆரம்பத்தில் வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும், ஆனால் தடை இருக்குது. ஆகையினால அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. பின்னாடி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நினச்சதெல்லாம் நடத்தணும்னு நினைக்காதீங்க, அல்லது நினச்சதெல்லாம் நடக்கும்னு நினைக்காதீங்க. இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. தேவையில்லாமல் யாரையும் நம்பிடாதீங்க. அல்லது நம்பினவங்களும் நமக்கு சாதகமாக இருப்பாதுன்னு நினைக்காதீங்க. எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை. ஆகையினால இந்த வாரம் முழுவதும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நல்லா இருக்குது, வேலை இருக்குது. ஏதாவது ஒரு ஜாப் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி பெஸ்ட்டாக இருக்குது, அதுவே நமக்கு போதுமானது. ஆக வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள், அதில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு ஏதோ ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த வாரம் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் இந்த வாரம் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு அந்த பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. அதோட நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவா, நீங்களும் லாபம் அடைவீங்க. ஏதாவது நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரம் நிறைய இருக்குது. ஆக இந்த வாரத்தில் நீங்கள் எதிலாவது முதலீடு பண்ணிங்கன்னா நல்லது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். அது எல்லாவற்றுக்கும் மேலாக சென்றும் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய தரிசனத்தை பண்ணிட்டு வாங்க. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.